Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
தன்னானே தன்னானே ரூபிலஸ் பெயிண்ட்ஸ்.
இந்த மாதிரி ஒரு பிரச்சனைங்கிறதே எக்ஸாக்டாக எங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல. உங்களை தாண்டி எங்களுக்கு தான் பெரிய ஏமாற்றம். அது ஒரு பெரிய ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஏமாற்றம் ஒரு
சித்தாலையும் இதே மாதிரி தான் நடந்தது. ஏன்னா சித்தா படம் வந்ததுக்கு அப்புறமேல் வேர்ட் ஆஃப் மவுத்தில் தான் அந்த படம் அடுத்து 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 அடுத்துன்னு பெரிய ஒரு சக்ஸஸ் ஆ பெரிய சக்ஸஸ் ஆனது.
ஒரு பிளாக் பஸ்டர் எஸ்
நீங்கள் பார்த்தீங்கன்னா சித்தால ஒன்று பண்ணியிருப்பாங்க, வேட்டையாடுற ஒரு மூடு தான் அது.
எஸ்
இறங்கி வேட்டையாடணும், அந்த வேட்டையாடுறப்போ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது பத்து தலை அப்படிங்கிறது படத்தோட தலைப்பு.
ரைட்.
ரட்சகனும் இவன் தானே, ராட்சசனும் இவன் தானே.
ம்
ஏன்னா அந்த ரெண்டு வரியில ஒரு பெரிய கதை இருக்கு. இப்போ புதுசாக ஒரு லிரிசிஸ்ட் எழுதியிருக்காங்க, அப்படி பண்ணவங்களுக்குலாம் நிறைய பேருக்கு தெரியாது, அதுக்கு என்ன பண்ணணுங்கிறது நமக்கு தெரியல.
ம்
கேட்டால் எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும், கொடுக்க மாட்டார் அவரு.
<laughs>
நான் கேட்டதுக்கு இல்லைன்ட்டாரு முதல்ல. நான் வீரதேஸ்வரன்ல கேட்டப்போ தலைவா இல்லை தலைவா உங்களுக்கு கொடுக்கறது அளவுக்குலாம் இதில் பெரிய கேரக்டரே ஒன்றும் இல்லைன்ட்டாரு.
ம் ஓகே.
மன உளைச்சல் ஆளாயிட்டா அவர்கிட்ட சொல்லி.
உங்களுக்கு இருந்துட்டே படம்.
ஆக்சுவலி ஹிட்டுங்கிறதே இல்லைம்மா. இப்போ இன்ஃபேக்ட் நான் பெரிய சக்ஸஸ்ங்கிறதே நான் மீன் பண்ணல. இப்போ நான் இவர் கூட நடிச்சு அந்த படம் பெரிய ஹிட் ஆகுது, அதனால் நான் இருக்கணுங்கிறதே நான் சொல்ல வரல.
ஓகே
இவரோட எழுத்துக்கு என்னோட ஒரு கதாபாத்திரம் வந்து உயிர் கொடுக்குதுங்கிற ஒரு விஷயம் அது பெரிய சந்தோஷமா இருக்குன்ற.
ஓகே. கதை சொல்றது அது பொய் கதையான்னு தெரியல. திலீப்பை கொன்னதுன்றது ஒரு பொய் கதையான்னு எங்களுக்கு தெரியல.
ம் ம்
நீங்க வரும்போது சாரி
நான் சுட்டுட்டேன்லாம் சொல்லவே இல்லையம்மா, ரொம்ப பெருசா இருக்கேம்மா.
ஸோ படம் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு.
ஓகே.
அந்த ரெஸ்பான்ஸுமே பயங்கரமா வந்துட்டு இருக்கு. நான் உங்களுக்கு யார் வந்து ரொம்ப படம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி எந்த மாதிரியான ரெஸ்பான்ஸ் உங்ககிட்ட வந்திருக்கு?
இல்லை, பார்த்தவங்க எல்லாருமே சொன்னது படம் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொன்னாங்க.
ம்
எல்லாராலையும் கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சுது, எல்லா மூமெண்ட்டும் அவங்களால என்ஜாய் பண்ண முடிஞ்சுது. நான் படத்தை முதல் தடவை நானும் தேட்டரில் தான் பார்த்தேன், முழுசாக பார்த்தேன்.
ம்
அந்த நைட்டு அந்த ஆடியன்ஸோட சேர்ந்து பார்க்குற அந்த வைப்ரேஷனே வேறு லெவல். அது ஃபஸ்ட்டு டே அன்னைக்கு பார்க்கும்போது எல்லா இடத்துலையும் என்ஜாய் பண்ணாங்க.
ஓகே. ம்
பர்டிகுலராக நான் வர மூமெண்ட்டில் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க.
ஓகே.
ஏன்னா அந்த கதையோட ஒரு இடத்துல வர்றதுனால அந்த ஹைப் அந்த விஷயங்கள் எல்லாமே நல்லா இருந்தது.
ம் ம்
அந்த படத்தை எல்லாருமே ரிசீவ் பண்ணது வந்து இப்போ நம்ம ஒரு விஷயம் பண்ணுவோம், அதை தாண்டி அவங்க எடுத்துக்கிறாங்க, ஓன் பண்ணிக்கிறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ரசிகர்கள் எடுத்துக்கிட்டு அவங்க அந்த விஷயத்த.
எஸ் எஸ். ஸோ தோல்வியே வெற்றிக்கு முதல் படி அப்படின்ற ஒரு வாசகம் நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம்.
ம்
ஸோ அந்த மாதிரி தான் இந்த படம் வந்து வெளில வரும்போது ஏகப்பட்ட தடைகள் வந்தது.
ம் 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 ம்
படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா, படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி போனவங்கலாம் திருப்பி வந்தவங்கலாம் இருக்காங்க.
ம் ம் ம்
ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் கேள்விப்படும் போது உங்களோட ரியாக்ஷன் என்னவா இருந்தது?
ம்
நீங்கள்லாம் எப்படி ஃபீல் பண்ணீங்க அந்த டைம்?
இல்லை, அது எப்படின்னாமா, நீங்கள் ரசிகர்களாக உங்களுக்கு ஒரு ஏமாற்றம் இருக்குங்கிறத தாண்டி இங்கே ஒரு கிரியேட்டராக அருண் பிரதர் வந்து அவ்வளோ பேஷனேட்டாக ஒரு விஷயத்த உருவாக்கி, அதுவும் விக்ரமோட ஃபேன்ஸ்க்கு என்ஜாய் பண்ணுவாங்கன்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணி இப்போது சின்ன வேலை பார்த்தவங்கலேருந்து விக்ரம் சார் வரைக்கும் நான் சொல்கிறேன், எல்லாருமே இதில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க.
ம் ஓகே.
இப்போது இரவுலேயே தான் அந்த படம் முழுக்க இருக்கணும், அந்த டீம் முழுக்க கஷ்டப்பட்டிருக்காங்க, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்போது அந்த ஒர்க் பண்ண எல்லாருமே ஒரு எதிர்பார்ப்போட காத்துட்டு இருந்தது, உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும், எப்படி ரிசீவ் பண்ணியிருக்கீங்க, என்ஜாய் பண்ணுறீங்களா அப்படின்னு அந்த விஷயத்தை பார்க்கணுங்கிறது தான் முதல் எதிர்பார்ப்பாகவே இருக்கும்.
எஸ். ம்
இன்னொன்று, அந்த படத்தை முதல் தடவை நான் தேட்டரில் பார்க்கணும்னு நினைக்கிற இடத்துல அது காலையில் அந்த டீமில் நான் பேசும்போது, இல்லை பிரதர் எப்போன்னு தெரியல, டைமிங் மாறிக்கிட்டே இருக்குது அப்படின்னு அப்படி தான் சொல்ல முடியுது.
ம்
இந்த மாதிரி ஒரு பிரச்சனைங்கிறதே எக்ஸாக்டாக எங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல.
எஸ்.
உங்களை தாண்டி எங்களுக்கு தான் பெரிய ஏமாற்றம். அது ஒரு பெரிய ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு.
ஏமாற்றம் ஒரு
ஒரு கிரியேட்டராக அவரோட மன உளைச்சல் எல்லாத்தையுமே அனுபவிக்க முடிஞ்சது. வேணா நம்ம பேசி கூட கேட்டுக்க முடியல, எப்போ வரும் பிரதர் என்னன்னு கூட அப்படி கேட்க முடியல, நம்மளால
ஸோ அருண்குமார் சார் கிட்ட அப்போ பேச முடியலையா? அந்த சூழ்நிலை முடியல.
பேச முடியல அது. ஏன்னா ஆமாம்
ஏன்னா அவங்க ஒரு இடத்துல சொல்லியிருந்தாங்க, என்ன எங்க அப்பா போய் கூட அந்த இடத்துல.
ஆமாம் இப்போது தேட்டரை நான் காலைல போயிடலாம், அடுத்த ஷோ போயிடலாம், அதுக்கப்புறம் போயிடலாம்னு சொல்லி எதிர்பார்த்து எதிர்பார்த்து இல்லை இல்லை அப்புறம் திடீர்னு நாலு வாரம் ஆகும் அந்த மாதிரிலாம் சொல்லும்போது ஒரு மாதிரி பிரேக் ஆயிடுச்சு அது. ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு உருவாக்கின ஒரு படைப்பு மக்களை சேர முடியாமல் நடுவில் ஒன்று நிற்கிது, அதுக்கு எது வேணாலும் காரணமாக இருந்திருக்கலாம்.
ம் எஸ்
ஆனால் அது உளைச்சல் கொடுத்தது வந்து ரொம்ப பெருசாக இருந்தது. ஆனால் என்னன்னா அது முடிஞ்சதுக்கப்புறம் மக்கள் அதை ரிசீவ் பண்ணது, அன்னைக்கு நடந்தது வந்து இந்த யூனிவர்ஸ் பார்த்து ஏதோ ஒரு விஷயம் நடந்து மிராக்கிளாக அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
எஸ் ம்
ஆனால் அது ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ்னால அந்த விஷயம் அப்படியே மாறிடுச்சு, அப்படியே திரும்பிடுச்சு அந்த விஷயங்கள்.
தலைகீழா. எஸ். ஸோ படம் வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு படம் வந்ததுக்கு அப்புறம் மக்களுடைய வரவேற்புன்னு ஒரு விஷயம் இருந்ததுல சார், படம் போய் பாருங்கன்னு இன்னும் நாலு பேர் போன இடத்துல அடுத்து எட்டு பேர் போவாங்க.
ம் ம் ம்
ஸோ அதுக்கப்புறம் அந்த வரவேற்பு கிடைச்சதுக்கு அப்புறம் உங்களோட ஃபீலிங்ஸ் வந்து பயங்கரமா இருந்திருக்கும்.
ம் ம் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா இது படம் பண்ணும்போதே அந்த அவர் கிரியேட் பண்ணும்போதே நான் எதிர்பார்த்தது என்னன்னா, இது வேர்ட் ஆஃப் மவுத்தில் இந்த படம் கண்டிப்பாக அடுத்த லெவலுக்கு ஒன்று போகும்.
ம்
ஏன்னா படமாகவே அது பெருசாக இருக்குங்கிறத நான் எதிர்பார்த்தேன்.
ம் ம்
சித்தாலையும் இதே மாதிரி தான் நடந்தது. ஏன்னா சித்தா படம் வந்ததுக்கு அப்புறமேல் வேர்ட் ஆஃப் மவுத்தில் தான் அந்த படம் அடுத்து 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 அடுத்துன்னு பெரிய ஒரு சக்ஸஸ் பெரிய சக்ஸஸ் ஆனது.
ஒரு பிளாக் பஸ்டர். எஸ்.
ஏன்னா அவர் அவரோட படைப்பில் என்ன நடக்கும்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணுற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, ரிலேட்டபிள், எல்லா ஆடியன்ஸும் ரிலேட் பண்ணதுக்கப்புறம் அவங்களே வந்து இன்னொருத்தவங்களுக்கு சொல்லுவாங்க, இந்த படம் ரொம்ப நல்லா இருந்தது, நீ பாருங்க அப்படிங்கிறது.
சும்மா அருண்குமார் சார்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களோட படம் வந்து இப்படிதான் இருக்கும், இந்த ஜானர் தான் இருக்கும், அவங்க இந்த ஜானர்ல தான் போவாங்க அப்படின்னு நம்மளால இது யூகிக்கவே முடியல அப்படின்றது ஒரு உண்மை சார்.
ம் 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 ம்
ஏன்னா சித்தா படத்துல இருந்து அப்படியே ஆப்போசிட் தான் நம்ம வீரதீர சார். ஸோ ரெண்டு படத்துலயுமே நீங்க ஒரு பார்ட்ல இருந்திருக்கீங்க, ஆனா ரெண்டு படத்துலயுமே போலீஸ் ஆஃபீஸராகவே வந்துட்டீங்க.
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இந்த ரெண்டு படத்துலயுமே நான் வந்து அருண்குமார் சாரோட ஒரு ஜேர்னில இருக்கேன் அப்படின்றது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம். நான் ஆக்சுவலாக அவரோட படைப்பில் எல்லாத்துலேயுமே இருக்கணுங்கிறது என்னோட ஆசை. அது சுயநலமாக இருந்தாலுமே இப்போ எப்படின்னா ரொம்ப பேஷனேட்டாக ஒரு ஃபிலிம் மேக்கர், ஒரு ரைட்டர் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ஒரு கதாபாத்திரத்தில் நம்ம இருந்தோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
ம் ஓகே.
இன்னொன்று, அதில் நீங்கள் போய் அதோட டேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன் அந்த ஜேர்னியை, அது ஒவ்வொரு தடவையுமே அது ஒரு புது புது சந்தோஷம் கொடுத்துட்ருக்கோம். நான் சித்தா முடிச்சப்பையும் நான் சொன்னேன், ரொம்ப நிறைவாக இருக்குது தலைவா, ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன், அது ரொம்ப பெருசு சின்னதுங்கிறத தாண்டி அந்த விஷயத்தில் நான் ரொம்ப நிறைவாக இருக்கேன். ஒரு ஆக்டருக்கு அது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன் நான். ஒரு விஷயத்தை நடித்து முடிச்சதுக்கு அப்புறமேல ரொம்ப நம்ம சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணோம்னா அது ஆடியன்ஸுக்கு போய் சேரும்போது இன்னும் அது பெருசாக இருக்கும் அப்படிங்கிறது அது நான் அந்த ரிசல்ட்லேயும் நான் பார்த்தேன். ஆடியன்ஸ் படம் பார்த்ததுக்கப்புறம் சொன்னதுலேயுமே தெரிஞ்சது அது.
ம். ஓகே. ஸோ படம் வந்து இப்போ நீங்க இந்த ஒரு பார்ட்ல இருக்கீங்க அப்படின்னாலுமே படம் சக்ஸஸ் ஆகுமா ஆகாதான்றது நம்மளுக்கு டைரக்ஷன் பண்ணும்போது தெரியாது. பட் நம்ம இருக்கோம் அப்படின்றதுக்காக படம் நல்லா வரணுன்றது எல்லாருக்குமே ஒரு மென்டாலிட்டி இருக்கும்.
ம் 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 ம்
ஸோ படம் நீங்க ஆக்ட் பண்ணிட்டு இருக்கும் போது இந்த படம் சக்ஸஸ்ஃபுல்லா வரும் அப்படின்ற ஒரு ஹோப் உங்களுக்கு எதனால இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்க?
ம் அது எப்படி நம்ம அது இந்த வைப்ரேஷன் சொல்லுவாங்க. அது எப்படி ஃபீல் பண்ணுறதுன்னா, நீங்கள் சுற்றி இருக்கிற மனுஷங்க, அந்த இருக்கிற இடம், அங்கே வேலை பார்க்குறவங்க, இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு எனர்ஜி ஒன்று கிடைக்கும்.
ம்.
அது நீங்கள் போகும்போது இப்படி ஒரு நூறுக்கு போகிறீங்கன்னா முந்நூறுக்கு ஏற்றி அனுப்பி விடுவாங்க உங்களை. அந்த மாதிரி ஒரு டீம் அது.
ஓகே.
இப்போது ஒவ்வொருத்தவங்களுமே நான் சொல்கிறது சின்ன டிபார்ட்மெண்ட்லேருந்து பெரிய டிபார்ட்மெண்ட் வரைக்கும் அவ்வளோ பேஷனேட்டாக ஒர்க் பண்ணுவாங்க. ஒரு கிரியேட்டரோட விஷனை உயிர் கொடுக்கறதுக்கு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அது நீங்கள் கண் கூட பார்க்க முடியும்.
ம்.
இப்போ நீங்கள் படமாக பார்த்ததுக்கப்புறம் அந்த படம் எப்படி கொடுக்கும், என்ன ஃபீல் கொடுக்குங்கிறது ரியாக்ஷன் தியேட்டரில் படமாக பார்க்கறதுங்கிறது ஒன்று.
ம்.
ஆனால் அதுக்கு பின்னாடி அவங்க உழைக்கும் போதே அதை நீங்கள் பார்க்க முடியும். ஒரு நடிகர் வந்து மெனக்கெட்டு அதுக்காக எஃபர்ட் எடுத்து திரும்ப திரும்ப நடிக்கிறதுக்காக இருக்கட்டும், சார் அருண் பிரதர் வந்து இந்த விஷயத்தை இப்படி ஸ்டேஜ் பண்ணலாம், இது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கிட்டே இருக்கிற விஷயங்களாக இருக்கட்டும், கேமராமேன் கேமரா அவ்வளோ வெயிட் இருந்தாலும் தூக்கிட்டு நம்ம திரும்ப போகலாம்.
ம்.
இப்போ இதில் ஒரு சிங்கிள் ஷாட் ஒன்று இருக்குது பதினஞ்சு நிமிஷத்துக்கு.
ம்.
இப்போ அதுக்கு ஒரு பத்து நாள் வேலை பார்த்துருக்காங்க, மொத்த டீம் வேலை பார்த்து.
ஓகே.
இப்போது ஜனரஞ்சக சினிமாலேருந்து மாறுபடுறது இதில் தான்.
ம்.
இப்போ மக்கள் வந்து எதிர்பார்க்கறது என்னன்னா, ஒரு மாற்று சினிமாவும் ஜனரஞ்சக சினிமாவாக இருந்தாலுமே அது மக்களுக்கு ஒரு புது அனுபவத்தை கொடுக்கணுங்கிறதும் இது எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது.
ஓகே.
இப்போ ஒரு கிரியேட்டராக நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டே இருக்கீங்களா, அருண் பிரதர் எப்போவுமே பண்ணிகிட்டே இருப்பாப்புல. ரைட்டிங்கில் அடுத்து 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 என்ன எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம், மேக்கிங்கில் என்ன எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ஓகே.
இப்போ அது கிடைக்கிற விஷயங்கள், இப்போ சித்தால ஒரு விஷயம் ஒன்று பண்ணியிருப்பாப்புல, சிங்கிள் ஷாட்டில் ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஓகே.
அதில் நான் பண்ணியிருப்பேன். அந்த ஒரு பாடி எரிஞ்சு இன்கொஸ்ட் பண்ணுற சீன் ஒன்று இருக்கும் போலீஸ் ஆஃபீஸராக.
ம்.
இப்போ அதில் நான் பார்த்த விஷயத்தோட எக்ஸ்டென்ஷன் தான் இந்த பதினஞ்சு நிமிஷம் சீன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருக்குது.
ஆமா. ஓகே.
ஏன்னா அவர் எப்போவுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணுவார். ஒரு விஷயத்தை நம்ம வந்து ச சாதாரணமாக அணுகிற மாதிரியே அவர் அணுகணும்னு நினைக்க மாட்டார். இந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நடிகரையுமே வேற ஒரு கோணத்தில் காமிக்கலாம். எஸ் ஜே சூர்யா சார் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் எஸ் ஜே சூர்யாவுக்கும் இதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும்.
ஆமா. இதுக்கு டிஃபரன்ஸ். ஆமா.
இப்போ விக்ரம் சார் இருந்தாருன்னா அவருக்கு மாசா பண்ணுவார், எல்லாமே பண்ணுவார். ஆனால் இதில் ஒரு ஒரு டச் ஒன்று வச்சிருப்பாப்புல, அருண்குமார் டச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டச் இதில் இருக்கும்.
ம்.
துஷாரா மேம் பர்ஃபார்மன்ஸில் இருக்கும், பிருத்வி சார், சுராஜ் சார் இதில்.
யா. ம்.
இப்போ அவங்களாம் ரெகுலராக பண்ணுற சினிமாக்களுக்கு மீறி ஒரு டச் எக்ஸ்ட்ரா ஒன்று இருக்குல்ல, அது வந்து இவரோட ரைட்டிங்லேருந்து வர்றது.
மீறி இதுல ஒரு வித்தியாசம். ஆமா. மக்களுக்கு கொடுக்க வேண்டியதை வித்தியாசமா கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம்
ஒவ்வொரு தடவையும் மக்களுக்கு சேர வேண்டியதை வித்தியாசமா கொடுக்கணும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி இந்த படத்துல.
ஆமாம் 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 அதுக்காக முயற்சிகள் நடந்துகிட்டே இருக்குல்ல. அப்போ இப்படி ஒரு டீம்ல நீங்கள் இருக்கும்போது அதை நீங்கள் கண் கூட பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, இது கண்டிப்பாக ஜெயிச்சிரும் அப்படின்னு.
ஓகே.
அது பெருசாக ஜெயிக்குமாங்கிறது மக்கள் கையில இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையே தான் இருக்கும் அது.
ஓகே. ஓகே சார், இப்போ லாஸ்ட் இயர் நம்ம ஒரு ஒரு கேரளா ஒரு படம் வந்துட்டு நம்மளுக்கு நல்லா ஹிட் கொடுத்துச்சு, மஞ்சுமெல் பாய்ஸ்.
ம்
ஸோ அந்த படத்துல பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சீன்ல நம்ம தமிழ் சினிமா சாங்கை எடுத்து போட்டு தேட்டரே பிளாஸ்ட், அந்த பாட்டுக்காகவே எல்லாரும் போனாங்கன்னு சொல்லலாம்.
ம் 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 ம்
ஸோ அந்த மாதிரி வீரதீரசூரன்ல வந்துட்டு லாஸ்டா நம்ம விக்ரம் சாரோட சாங்கை தூக்கி போட்டு செம பிளாஸ்ட்.
ம். விக்ரம் சார்.
அந்த சாங் இப்படி ஆரம்பிச்ச உடனே தேட்டரே தேட்டராகவே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு இருந்தது.
ம், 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 ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அடுத்தடுத்த படங்கள்ல நடக்கும்போது அது எப்படி நீங்க தமிழ் சினிமா நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இதுல இப்ப எப்படின்னா விக்ரம் சாரோட வெற்றியை ஒரு ஒரு ரசிகனும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மொமெண்ட்ல அது நடக்குதுங்கிறப்ப அதோட சந்தோஷம் தான் அதோட வெளிப்பாடுன்னு நான் எதிர்பார்க்க நான் அப்படிதான் எடுத்துக்கிறேன்.
எஸ் ம் எஸ்
இப்ப நானே ரசிகனா அவரை பார்த்திருக்கேன். அந்த தூள் வரும்போது அந்த பாட்டோட ஃபீல்ல நான் வைப்ரேஷன் எப்படி இருக்கும்னு தெரியும் நமக்கு.
அது சொல்ல மதுரை வீரன் தானே அப்படி எந்திரிப்பாரா, செம்மையா இருந்தது அந்த சீன் ஒண்ணு.
அந்த பாட்டு இவருக்கு ஆமா. இல்ல அந்த சீனை நான் எப்படி என்ஜாய் பண்ணேன்னா, இப்ப எக்ஸாக்டா எனக்கு ஃபீல் ஆனது எப்படின்னா, ஒரு சிங்கம் வேட்டையாடி முடிச்சதுக்கு அப்புறம் அதோட அந்த அப்படி எந்திக்கிற ஃபீல்ல தான் எனக்கு ஃபீல் ஆச்சு.
இப்படி இப்படி எந்திரிக்கிறது. ஓகே.
அதோட சேர்த்து அந்த பாட்டும் வருது, அதுலயும் சிங்கம் இருக்கும், இந்த விஷயங்கள் வீரன் எல்லாமே இந்த கதையோடய அமைஞ்சிருக்கு. இப்ப இதுல இவ்வளவு விஷயங்கள் இருக்குல்ல, இப்ப நம்ம ஒரு ரசிகர் வந்து ரொம்ப சந்தோஷமா ரசிக்கிறோங்கிறத தாண்டி அது என்ன கடத்துதுங்கிறது நம்ம கண்ணுக்கு தெரியாது.
ம் ஓகே.
அதாவது என்னென்ன விஷயங்கள் டீட்டெயிலாக சொல்ல மாட்டோம், நம்ம டெக்னிக்கலா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
ஆனா டெக்னிக்கலை மீறி ஒரு எமோஷன் உங்களை ஒர்க்காக வைக்கிறது வந்து அதுதான் அந்த கிரியேட்டரோட சக்சஸ்.
எஸ். ஸோ அந்த கிரேட் வந்து நம்ம அருண்குமார் சார் இந்த படத்துல கொடுத்துருக்கிறது எல்லா எல்லா ரசிகர்களுக்குமே பிடிச்சிருந்தது, வித்தியாசமா இருந்ததுனால.
It's a blast. ஆமா ஆமா.
ஸோ அதை தாண்டி நீங்க இந்த படத்துல இருக்கும்போது ஒரு முக்கியமான சீன்ல ஒரு சீன்ல வரீங்க, அது வந்து பகல் சீன்ல நீங்க வந்திருந்தீங்கன்னு சொன்னீங்க.
ம் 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 ம்
ஸோ இந்த படத்துல S J Suryah sir, Vikram sir, Dushara ma'am எல்லாரும் கூடயும் நீங்க ஒர்க் பண்ணிருக்கீங்க.
ம்
அந்த அந்த பீரியட் பத்தி சொல்லுங்க, அந்த டைம் பத்தி சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு?
அந்த சீனோட விஷயங்களா அது வந்து எப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு போனோடனே ஒரு பெரிய பயம் இருந்தது. ஏன்னா நம்ம நடிகர், நம்ம வேலையை பார்க்குறோம், இது எல்லாமே இருந்தாலுமே நம்ம பார்த்து வியந்த நடிகர்கள் கூட நிற்கும்போது அது ஒரு பயம், அது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. அது அது எப்படின்னா சரியாக பண்ணிடணும், இப்போது நம்மளால் ஒரு தாமதம் ஆயிடக்கூடாது, எதுவும் நடந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கான்ஷியஸாக ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருப்போம்.
ம்
அப்போ என்னன்னா பெரிய நடிகர்கள் அந்த இடத்துல தான் ரொம்ப இலகுவாக நடந்துக்குவாங்க. இதனால தான் அந்த படம் வந்து ரொம்ப சூப்பராக வருதுங்கிறது ஒரு காரணம். ஏன்னா பெரிய நடிகர்கள் வந்து அப்படின்னா நம்ம ஒரு தயக்கத்தில் இருக்கோம்னு தெரிஞ்சதுன்னா அதை ஐஸ் பிரேக் பண்ணுவாங்க, நம்ம காம் டவுன் பண்ணி நார்மல் ஆகி அதுக்கப்புறம் நீங்கள் நடிக்கணுங்கிறப்போ அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஓகே, நம்மளை காம் பண்ணுவாங்க.
இப்போ நான் முதல்ல போய் சாரை பார்க்கும்போது ஒரு பயம் இருக்கும்போது அவர் சித்தா நல்லா பண்ணியிருந்தீங்க அருண் சொன்னாப்லையே அப்படின்னு சொல்கிறப்போ நான் என்னோட இது உடஞ்சிருச்சு.
ம் நல்லா இருந்தது.
ஓகே, அப்போ சாருக்கு நம்ம இது ஏதோ பிடிச்சிருக்கு, நம்ம சரியாக ஒரு வேலை பார்க்குறோம்.
ஓகே.
இது பர்சனலாகவுமே சுயநலமாகவுமே ஒரு பெரிய பாராட்டாக தான் எடுத்துக்கிறேன் நான்.
ம் ஸோ அந்த படத்துல ஃபர்ஸ்ட் பார்த்துட்டாங்க, இந்த படத்துல கூட ஒர்க் பண்ணும்போது இன்னும்
ஏன்னா வேலையை சரியாக பண்ணிகிட்டு இருக்கோம், ஆ ஒர்க் பண்ண போகிறோங்கிறப்போ சரி ஓகே கொஞ்சம் நார்மலாகி, ஆனால் நான் ரசிச்சுக்கிட்டே இருக்கேன் அவரோட பர்ஃபார்மன்ஸும் சரி, அவரோட பிஹைண்ட் the screen work பண்ணிகிட்டே இருக்கிறது, அந்த மூட்லேயே இருக்கிறது, அதுக்கு இன்புட்ஸ் அவங்க ரெடி பண்ணுறது.
ம்
இது வந்து கைண்ட் ஆஃப் எப்படின்னா நடிகர்கள் எப்போவுமே ஒரு விஷயத்தை உற்று கவனிக்கிறதுலேயே இருந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நிறைய லேர்னிங் கிடச்சிக்கிட்டே இருக்கும்.
ம்
அது நான் அந்த ஸ்பாட்டில் அதுவும் பெரிய பெரிய நடிகர்கள் என்னென்ன பண்ணுறாங்கிறத நம்ம தேடி போய் கற்றுக்க முடியாது. இந்த மாதிரி நடக்கிற விஷயங்களுக்கு நடுவில் அந்த அனுபவத்தை எடுத்துக்க முடியுங்கிறப்போ அவங்க கூட நடிக்கும் போதே அதை நான் எடுத்துக்கிட்டேன்.
ஓகே.
அது ஒரு பெரிய அனுபவமாக இருந்தது அந்த சீன் நடக்கும்போது, ஸ்டேஜ் பண்ணும்போது.
ம்
ஏன்னா ஒரு சின்ன ரூம், அந்த ரூமுக்குள்ளார கிட்டத்தட்ட அது ஒரு சிங்கிள் ஷாட் மாதிரியே ஸ்டேஜ் ஆயிருக்கும்.
எஸ்.
அங்கே சார் இருப்பாங்க, இங்கே விஜய் சூர்யா சார் இருப்பாங்க, நான் இருக்கேன்.
இங்க
இதுக்கு நடுவில் ஒரு டென்ஷன் இருக்குது, இதுக்கு நடுவில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அதில் இம்ப்ரோவைசேஷன் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ம்
இது எல்லாத்தையும் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு நடுவில் சாரை பார்த்துக்கிட்டே இருக்கணுங்கிற அந்த கேரக்டருக்குள்ளேயும் இருக்கணும்.
ஓகே.
இது ஒரு பெரிய அனுபவம். அது நல்லா இருந்தது அந்த விஷயம்.
Okay. Okay sir. So இதை தாண்டி நம்ம படம்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த படம் ஃபுல்லாகவே ஒரு ஆக்ஷன் பிளாக்ஸ் ஃபுல்லாக அந்த கிழங்குன்னு சொல்கிறது, துப்பாக்கி, கத்தி, அருவா.
ம். ம், ம், ம்.
ஸோ இதுக்கெல்லாம் எவ்வளோ டைம் இதுக்கு எவ்வளோ ஒர்க் பண்ணியிருப்பாங்க சார் இதுக்கெல்லாம்?
இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒர்க் தான் ரொம்ப பெருசு.
ம்.
அவங்க ரிசர்ச் பண்ணி ஒரு விஷயத்த டக்குன்னு இப்போ பிடிக்கிறதுக்கே அரைவ் ஆகிறதுக்கே ரைட்டிங்கில் அவருக்கு ஒரு பெரிய டைம் எடுத்திருக்கும்.
ஓகே.
இந்த விஷயத்தை இப்படி கன்சீவ் பண்ணி இப்படி கொடுக்கணுங்கிறதுக்கு ஒரு டைம் எடுத்திருக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம கொடுக்க போகிறோங்கிறதுக்கு எப்படி கொடுக்க போகிறோம், எந்த மாதிரி கொடுக்கணும், அதுக்கு ஒரு பெரிய ரிசர்ச் நடந்திருக்கும்.
ஓகே.
எதுவுமே சாதாரணமாக இப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணிடலாம்னு எடுத்து வைக்கிற சாதாரண விஷயம் கிடையாது.
எஸ்.
இப்போ டே டு டே லைஃப்பில் நடக்கிற விஷயங்கள் இல்லை.
அதான் அந்த படத்துல அந்த கிழங்குன்ற ஒரு விஷயம், அந்த ஒரு விஷயம் வந்து நம்ம ப- பழைய படங்கள்ல பார்த்துருக்கோம்.
ம், ம், ம். ம்.
அதை அகெயின் கொண்டு வந்து அதை நம்மள ஒரு மாதிரி திக் திக் மூமெண்ட் அப்படி சொல்லுவோம்ல.
ஆ, ஆமாம்.
ஸோ அந்த படத்துல அது அவங்களுக்கு வேர்த்துச்சோ இல்லையா, இங்கே ஏசியில் உட்காந்தாலும் நம்மளுக்கு வேர்க்குதுடா அப்படின்ற ஒரு மூமெண்ட் தான் இருந்தது எல்லாருக்கும்.
ஓகே. ம், ம்.
ஸோ அதுக்கு பின்னாடி அந்த அருவா, கத்தி, ஸோ அந்த விஷயங்கள் பத்தி நீங்க என்ன கொஞ்சம் சொல்லுங்க.
ம். அது அது வந்து எப்படின்னா, ரசிகர்கள் எந்த அளவுக்கு அந்த கதைக்குள்ள, அந்த கதாபாத்திரத்துக்குள்ள, அந்த உலகத்துக்குள்ள நீங்க உள்ள போறீங்கிறத பொறுத்து தான் அதோட வெற்றி இருக்குன்னு சொல்றது. இந்த படத்தோட அது ஒரு பெரிய வெற்றியா பார்க்கறது எல்லாராலையும் ரிலேட் பண்ணிக்க முடியுது இந்த விஷயத்த.
ம்.
இப்போ அது என்னன்னு நம்ம சொல்றோங்கிறது, பேர் வைக்கிறோங்கிறத தாண்டி அந்த ம- அவங்க கோத்ரு பண்ற உலகத்துக்குள்ள இவங்க உள்ள போய் நீங்க ஒரு விட்னஸ் பண்றீங்கல்ல.
யா.
நீங்க படமாவே பார்த்தீங்கன்னாலுமே இது படத்துல கிட்டத்தட்ட எல்லாமே ஒரு லென்ஸ்ல யூஸ் பண்ணியிருப்பாங்க, எல்லாம் ஐ லெவல்லே தான் இருக்கும்.
ம்.
நீங்க பார்த்தீங்கன்னா சித்தால ஒன்று பண்ணியிருப்பாங்க. எப்படின்னா ஒரு விஷயத்த நீங்க விட்னஸ் பண்ணுவீங்க, படம் பார்க்க மாட்டீங்க. சித்தா ஏன் சினிமாவா உங்களுக்கு தெரியல அப்படின்னா இதை சினிமாவா ட்ரீட் பண்ணலை.
ம்.
இப்போ ஒரு இன்சிடென்ட், ஒரு நிகழ்ச்சி நட சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா சம்பவத்தை நீங்க பார்க்குறீங்க, பார்த்து அதுலேருந்து ஒரு அனுபவத்தை நீங்க எடுத்துட்டு போறீங்கிற மாதிரி தான் அந்த படம் இருக்கும். இந்த படமும் கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு அனுபவத்தை கடத்தணுங்கிறதுக்காகவே அப்படி உருவாக்கப்பட்டது தான் அது.
ம்.
அப்பதான் அந்த அனுபவம் உங்களுக்கு. இப்போ நீங்க சொல்றீங்களே நான் பதம் பதைக்கிற மாதிரி இருக்கு, எனக்கு ஒரு ஃபீல் வருது, இதை கொடுக்கறதுக்கு கடத்துனதுக்கு காரணம் அந்த விஷயம் தான்ற நான்.
அந்த விஷயம் நினைக்கிறீங்க. Okay sir. So நம்ம அருண்குமார் சார் கூட நீங்கள் ஒர்க் பண்ணிட்டீங்க ரெண்டு படம்.
ம், ம், ம்.
தமிழ் சினிமாவில் நிறைய டைரக்டர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த டைரக்டர் கூட எனக்கு நடிக்கணும்னு ஆசை, இவங்க எப்படி ஒர்க் பண்ணுறாங்கன்றதை நேரில் பார்க்கணும்னு ஆசை அப்படின்றதுனா நீங்கள் எந்த டைரக்டர் சொல்வீங்க?
ம். ம். ஒரு டைரக்டர் இல்லைம்மா, எல்லா டைரக்டர் கூடயும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
கூட ஒர்க் பண்ணணும்.
ஏன்னா அதுக்கு பேர் பேராசைன்னு கூட சொல்லலாம்.
ஓகே.
பட் என்னன்னா ஆசை வந்து எல்லார் கூடயும் வேலை பார்க்கணுங்கிறது தானே.
ம். நமக்கு ஒரு ட்ரீம் இருக்கும்ல சார், இந்த சாரோட மூவில ஒர்க் பண்ணணும்.
ஆமாம். ம். அதுதான் ட்ரீமே, எல்லார் கூடயும் வேலை பார்க்குறங்கிறது தான் ட்ரீம். ஏன்னா நான் ஒருத்தர் கூட வச்சுட்டு ஒருத்தர் டக்குன்னு முடிச்சிருங்கிறது, அது முடிஞ்சிருச்சுன்னா அப்புறம் அது ட்ரீம் இல்லைங்கிற மாதிரி ஆயிரும்.
Okay. Yeah.
எனக்கு அது நிறைவேறாமல் இருந்தால் தான் அது ஒரு ட்ரீம்.
Okay sir. ம்.
நான் கடைசி வரைக்கும் அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு போராடிக்கிட்டே இருக்கணுங்கிறது தான் விஷயம். அந்த சினிமாவில் நான் போராடிக்கிட்டே இருக்கிற விஷயத்துல எல்லார் கூடயும் நான் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணுங்கிறது தான்.
Okay. Okay sir. So cinema ஆக்டராக தாண்டி நீங்கள் ஒரு பாடல் ஆசிரியர் அப்படின்ற ஒரு விஷயம்.
ம். ம்.
ஸோ பத்து தலை படம், ஸோ அந்த வந்து நம்ம சிம்பு சாருக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க ஆஃப்டர் லாங் டைம் அப்படி ஒரு, ஸோ அந்த சாங் நீங்கள் தான் எழுதிருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படி ஒரு விஷயம்.
ம். ம், ம், ம்.
ஸோ அந்த பாடல் எழுதின போது அந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு.
ஆ, ஆ, கிருஷ்ணாண்ணா வந்து எப்படின்னா சத்யா சார் மூலியமாக தெரியும். அரண்மனை த்ரீல அந்த தீயாக தோன்றி பாட்டு எழுதியிருந்தேன். அந்த பாட்டு ஒரு மக்கள் எழுதியில் ஓரளவுக்கு ரீச் ஆகியிருந்தது.
ஓகே.
அது மூலியமாக அப்போ அந்த பாட்டை பார்த்துட்டு அண்ணா சொன்னாங்க, கிருஷ்ணா அண்ணா பக்கத்தில் டைரக்டர் அவங்க சொன்னாங்க.
ம்.
ஏன்னா நெடுஞ்சாலையில் சத்யா சாரும் கிருஷ்ணா ஒர்க் பண்ணியிருந்தாங்க.
ம்.
அப்போ சொன்னாங்க, நம்ம ஒர்க் பண்ணுவோம் தம்பி, ஒரு நாள் சொல்கிறேன் உங்களுக்கு அப்படின்னாங்க. அப்புறமேலு ஞாபகம் வச்சு கடைசி அந்த படம் போகும்போது, தம்பி இந்த மாதிரி ஒரு பாட்டு இருக்குது, சுச்சுவேஷன் இருக்குது, இதெல்லாம் சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயம்லாம் சொன்னாங்க. எனக்கு அந்த விஷயத்தெல்லாம் கேட்டதுக்கப்புறம் ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. ஏன்னா அந்த விஷயமாவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு.
ஓகே.
இப்போ நம்மளுக்கு கொடுக்குற விஷயம் வந்து எப்போவுமே களமாகவும் ஐடியாவும் ஒன்று புதுசாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதில் நீங்கள் வேலை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு தேடல் இருக்கும்ல, அந்த தேடலே ஒரு விஷயத்தை கொண்டு வந்து கொடுக்கும், உங்களுக்கு முழுசாக ஒரு புது விஷயத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும்.
ம். ஓகே. ம்.
அந்த மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷன் ஒன்று கொடுத்தாப்புல.
ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு பெரிய பயங்கரமான ஒரு சம்பவம் நடக்க போகுது, அந்த சம்பவத்துக்கு நடுவில் ஒரு பாட்டு ஒன்று வரப்போகுது, அதுக்கான வரிகள் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் சொல்லிட்டாப்புல.
இருக்கணும். ம்.
எனக்கு கிட்டத்தட்ட அது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஒரு வேட்டையாடுற ஒரு மூடு தான் அது.
எஸ்.
இறங்கி வேட்டையாடணும், அந்த வேட்டையாடுறப்போ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது பத்து தலை அப்படிங்கிறது படத்தோட தலைப்பு.
கண்டிப்பா. ரைட்.
ஓகே, அந்த டைட்டிலுக்குள்ளே வரணும். இது நான் இப்போ நான் எப்படி அந்த நான் மேபி ஒர்க்காக யோசிக்கும் போது இந்த விஷயம் இதுக்குள்ளே இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கணும் அப்படிங்கிறப்போ அது மைண்டில் போட்டு நான் உடனே எனக்கு ஆக்சுவலாக எப்படின்னா, சில பேர்லாம் சொல்லுவாங்க, கண்ணா வைரமுத்து சார் அவங்கெல்லாம் கண்ணதாசன் சார்லாம் டக்கு டக்குன்னு எழுதி கொடுத்துருவாங்கன்றவாங்க.
ம். ம். குடுத்துருவாங்க.
எனக்கு அப்படி டக்கு டக்குன்னு எனக்கு ஆக்சுவலி அந்த மொமெண்ட்டில் அப்படிலாம் வராமல் அந்த ஐடியாலஜி எனக்குள்ளே போய் அது எமோஷனாக ஒரு ஃபீல் வந்து அதுக்கப்புறமேலு ஒரு விஷயம் தேடி உள்ளேருந்து ஒன்று வரும்.
ஓகே.
அது மாதிரி ஒரு விஷயங்கள் ரெண்டு ஒரு ஆப்ஷன்ஸ் நிறைய அந்த விஷயங்கள்லாம் எழுதியிருந்தேன்.
ம்.
அதில் சில விஷயங்கள் வந்து அந்த சம்மந்தப்பட்ட சுச்சுவேஷனுக்கு மேட்ச் பண்ணதை கரெக்டாக எடுத்து போட்டு ஏ ரஹ்மான் சார் ஒரு மேஜிக் பண்ணிட்டாப்புல.
ஓகே. ஓகே.
அந்த மேஜிக்
ஸோ அந்த லிரிக்ஸ வந்து ஏ ஆர் ரஹ்மான் சார் பார்த்தாங்களா?
ஆ அவங்க எப்படி பார்க்காம இருக்க முடியும்?
எ- என்ன சொன்னாங்க? அதான் கண்டிப்பா அந்த மியூசிக்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே.
அது ஆக்சுவலாக ஆடியோ லான்ச்சில் பேசும்போது அவங்க சொன்னாங்க, இந்த இந்த ட்ராக்லேயே உங்கள் ஃபேவரட் ட்ராக் எதுன்னு சொன்னாங்க. இப்போ வரும் பாருங்கன்னு சொல்லி அந்த டைட்டில் ட்ராக்கை தான் அவங்க சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமா இருந்தது.
ஓகே. உங்களுக்கு பிடிச்ச வரி அந்த பாடல்ல எது?
ரட்சகனும் இவன் தானே, ராட்சசனும் இவன் தானே, அந்த ரெண்டு வரி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். ஓகே.
ஏன்னா அந்த ரெண்டு வரியில ஒரு பெரிய கதை இருக்கு.
ம்.
பொதுமக்களுக்கு இவர் ஒரு ரட்சகன், எதிரிங்களுக்கு இவர் ஒரு ராட்சசன். இந்த கதையை கடத்துறதுக்கு வரிகள்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ரெண்டு வரியில அழகா இருக்கும் அந்த விஷயம்.
ஓகே.
அது கரெக்டாக அவங்க எடுத்ததுனால தான். இப்போ நான் என்ன எழுதினாலுமே அவங்க எடுத்து அந்த விஷயத்துல வைக்கும்போது அது அவரோட மியூசிக்கில் பார்க்கும்போது ஒரு பெரிய மேஜிக் இருந்துச்சு.
ம். மேஜிக். எஸ்.
ஏன்னா அந்த ப இப்போ நம்ம படத்தில் நான் நடிச்சு முடிச்சுட்டு நான் தேட்டரில் பார்க்கும்போது ஒரு மேஜிக், ஒரு கிரியேட்டரோட மேஜிக் இருக்குல்ல, அது மாதிரி தான் அந்த பாட்டும் நான் அப்படி பார்க்குறேன்.
ம். ஸோ நம்ம இப்போ இந்த பாடல் வரிகள் பற்றி பேசும்போது அஹ், இப்படி ஒரு பாடல் ஹிட் அடிச்சிச்சு, இந்த மியூசிக் நம்மளை ஹிட் அடிச்சு, மியூசிக் டைரக்டர் வேற லெவல் அப்படின்னு நம்ம சொல்ற இடத்துல இந்த பாடல் எழுதினவங்களை பத்தி ரொம்ப ரேர்.
ம் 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 ம்
இப்போ வர நிறைய சாங் ட்ரெண்டாக இருக்கு, ஆனா கண்ணுக்கு தெரியாத நிறைய பாடல் ஆசிரியர்கள் இருக்காங்க சார்.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி வெளிவரணும் அப்படின்னா நீங்க அதுக்கு என்ன விஷயங்கள் சொல்வீங்க?
அது அது எப்படின்னு தெரியலம்மா, அது எனக்கும் தெரியல. ஏன்னா எனக்கு முன்னாடி இருக்கிறவங்களும் இதையே கோத்ரூ பண்ணியிருக்கிறாங்க. அவங்க பார்த்து அவங்களுக்கு என்ன பண்ண முடியுங்கிறதும் இப்போ இன்ஃபேக்ட் என்னன்னா, இது இப்போ ஓரளவுக்காவது தெரியுது.
ம்.
இப்போ சோஷியல் மீடியா இருக்கிறதுனால இது இவங்க தான், இது இவங்க தான், நா.
ம்.
முத்துக்குமார் அண்ணா இவங்க பேசுனாங்க, விவேக் சார் எழுதுறாங்க, எல்லாமே இப்படி ஒன்று வருது இல்லை, இதெல்லாம் தெரிய வருது நமக்கு நிறையா.
ம்.
இப்போ இதுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்குலாம் ஸ்டாண்டர்டாக இருக்கிற லிரிசிஸ்ட் தான் அவங்களுக்கு தெரியும். இப்போ புதுசாக ஒரு லிரிசிஸ்ட் எழுதியிருக்காங்க, அப்படி பண்ணவங்களுக்குலாம் நிறைய பேருக்கு தெரியாது.
ம்.
அதுக்கு என்ன பண்ணணுங்கிறது நமக்கு தெரியல.
ஓகே.
மேபி அதுக்கான ஏதாச்சும் ஒரு எப்படி சொல்கிறது மேஜிக்கலாக ஏதாச்சும் ஒரு மொமெண்ட் அதுக்குன்னு ஒரு விஷயம் கண்டுபிடிச்சி இப்படி ஒரு விஷயம் தெரியுது, இவங்க தான் பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சால் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ அவங்களும் ஒரு பெரிய ஒரு படைப்புக்காக போராடி தான் ஒரு விஷயம் ஒன்று பண்றாங்க.
ஓகே.
இப்போ நான் எல்லாரும் சார்பாகவும் நான் சொல்றேன்.
ம்.
ஏன்னா இப்போ எனக்கு தெரிஞ்சு பெரிய லீடிங் ஹேப்பனிங்ல இருக்கிற லிரிசிஸ்ட் நிறைய பேர் எழுதுனது இவங்க எழுதின பாட்டுனே தெரியாம இருக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பா. ஆமா.
இப்போ ஸ்நேகன் சார் எழுதின நிறையா பாட்டு வந்து அவர் எழுதின பாட்டுனே தெரியாம வேற ஒருத்தவங்க எழுதுனாங்கன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க. இது மாதிரி தான் நிறைய இருக்கு இதுல.
வச்சுட்டு இருக்காங்க. ம்.
இப்போ அது ஒரு படைப்பாளியா அவர் அவர் யோசிச்சு பார்க்கும்போது ச்சே நம்ம எழுதணும் நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு ஒரு ஒரு ஆதங்கம் இருக்கும்ல.
ஓகே.
அது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம் தான் அது.
இப்போ நாங்களே வந்து உங்களை ஒரு இந்த படத்துல ஒரு சின்ன ரோல் பண்ணிருக்காங்க அப்படின்றது மட்டும் தான் எங்களுக்கு தெரியும்.
ம் ம்
ஸோ உங்ககிட்ட பேசும்போது ஓ இவ்வளோ பாடல்கள் எழுதியிருக்காங்களா அப்படின்ற ஒரு விஷயம் வெளியே தெரிய வருதுல்ல சார்.
ம் ம் ம்
ஸோ இவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் இந்த மாதிரி கிடைக்கும் போது அங்கீகாரம் கிடைக்காத நபர்கள் பாடலாசிரியர்களை மட்டும் இருக்கிறாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் சார்?
ம் அது முன்னெடு அது எப்படி சொல்ல, முன்னெடுத்து யாராவது ஒருத்தங்க அந்த விஷயத்த பண்ணணும். அது எப்படி சரியா பண்ணணுங்கிறது இப்போ இப்போ எனக்கு நான் இப்போ தான் அப்கமிங்கில் இருக்கிறேன். மேபி லீடிங்கில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த விஷனரி தெரியும். ஓகே, ஃபியூச்சரில் இப்படி ஒரு விஷயம் பண்ணீங்க அப்படின்னா அது சரியாக இருக்கும், எல்லாருக்கும் போய் சரியாக சேர்ந்துரும் அப்படின்னு.
ம்.
இப்போ அதுக்கு நிறைய அமைப்புகள்லாம் இருக்குது.
ஓகே.
இந்த ஐபிஆர்எஸ்ங்கிறது அந்த லிரிசிஸ்டுக்கான விஷயங்கள்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு, பேசுறதுக்கு, இதுக்கான அமைப்பு இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. இது இல்லாமல் வேற என்னென்ன பண்ணணுங்கிறது க்ரியேட்டிவாக அதை யாராவது ஒருத்தவங்க முன்னெடுத்து பண்ணாதான் அது சரியாக இருக்கும் அந்த விஷயத்த.
ம். ஓகே. Okay sir. So veeradheerasooran படத்துலேருந்து நிறைய ஆர்டிஸ்ட் பற்றின பேசிட்டோம்.
ம்
ஸோ எல்லாருமே வந்து இப்போ சின்ன வயசுல பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ புதுமுக ஒரு டைரக்டர், இப்போ வளர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய டைரக்டர் நம்ம அருண்குமார் சார்.
ம் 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 ம்
ஸோ அவங்கள பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
அவங்கள பற்றி சில வார்த்தைகள் இல்லை, பல வார்த்தைகள் பேசலாம்.
ம், பல வார்த்தைகள் சொல்லலாம்.
நீங்கள் அப்புறம் நிறைய நேரம் பேசுகிற மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஏன்னா நான் அவரோட ரசிகன், முதல்ல ரசிகன், அதுக்கப்புறமேல் தான் நடிகனாக அவர் கூட நான் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன்.
ம்.
அது இல்லாமல் அதுக்கப்புறமேல இப்போ கிட்டத்தட்ட என்னோட பிரதர் அவர், அப்படி தான் நான் ஃபீல் பண்ணுறேன்.
ம்.
அவர் எப்படின்னா எனக்கு ஒரு விஷயம் பண்ணுறாருன்னா அவர் பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படிங்கிறதுல ஒரு மெனக்கடல் இருக்குல்ல. இப்போது ஸ்பா ஸ்பாட்டில் சில விஷயங்கள் பண்ணும்போது பிரதர் பார்த்துட்டீங்களா அப்படின்னு ஒரு கவனித்து ஒன்று கேட்குறது இருக்குல்ல.
எஸ். ம்.
இப்போ நான் சொல்கிறது அப்பார்ட் ஃப்ரம் ப்ரொஃபஷ்னலாக இருக்கிறத தாண்டி ஒரு கவனித்து ஒன்று பேசுறது, இன்னொன்று பர்சனலாக அவர் கூட ட்ராவல் பண்ணணுங்கிறத ஒரு விஷயத்தை அனுமதிக்கிறது இல்லை. இது எல்லாத்துலேயுமே நான் சொல்கிறேன்.
ஓகே.
அந்த அந்த அன்பு தான் என்னை அவர் இன்னும் பெருசாக மாற்றுது.
ம். ம். ம்.
இப்போ உயரமாக அவர் அடுத்தடுத்த உயரத்துக்கு போனாலுமே அவர் நம்மக்கிட்ட அப்படியே தான் இருக்கார்.
எஸ்.
நம்ம எப்படி பேசணும், தலைவா என்ன தலைவா இப்படி இப்படி பேசுகிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது பெரிய சந்தோஷம்.
ம்.
அது இன்னொன்று பர்சனலாக ஒரு பெரிய கர்வம் இருக்குது.
எஸ். ஓகே.
என்னோட சகோதரர் வந்து பெரிய ரைட்டர், பெரிய ரை டேரக்டர்னு சொல்கிறதுல ஒரு பெரிய கர்வம் இருக்குது.
ம்.
அது அவர் கூட பழகும்போது நான் அதை இன்னொன்று அவர்கிட்ட நான் நிறைய கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பாக நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகே.
ஏன்னா அவருக்கு நேரம் இல்லை. ஆக்சுவலி என்னென்னா அடுத்தடுத்த விஷயங்கள் உருவாக்குறதுக்கு அவருக்கு நேரம் நிறையா.
ம்.
ஏன்னா அவர் அந்த பேஷனேட்டாக இருக்கிறதுனால முழுக்க முழுக்க அதுக்குள்ளேயே தான் இருப்பாங்க. இப்போ கதை எழுதணும், அடுத்த விஷயம் மேக் பண்ணணும், அதுக்குள்ளே இருக்கணும்னா நாங்கள் பர்சனலாக பேசுறதுக்கான டைமே கிடைக்காது.
ஓகே.
அந்த அளவுக்கு சீரியஸாக அதுக்குள்ளேயே தான் இருப்பாங்க அவங்க. அப்போது இவ்வளோ பேஷனேட்டாக இருக்கிறவங்கள பார்க்கும்போது நமக்கு ஒரு பொறாமையாக தான் இருக்கும். ஐயோ இந்த மாதிரி நம்ம இருக்கணும், இருக்க மாட்டோங்கிறமேங்கிற ஒரு கில்ட் இருக்கும்.
ஒரு மோட்டிவேட்டாவும் எடுத்துக்கலாம்.
செம மோட்டிவேஷனாக இருக்கும் அவர் கூட பேசுறது.
யா. ஸோ அவங்களுடைய படம்ல சார், நம்ம சித்தா படத்தை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம பக்கத்து வீட்டில் நம்ம வீட்டில் என்ன நடக்குதோ ஒரு சில விஷயங்கள் அப்படியே எடுத்திருப்பாங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி வீரதீர சூழல்லே அந்த மல்லிகை கடை அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு சின்ன குடும்பம், அழகான குடும்பத்தோட கதையை கொடுத்துருப்பாங்க இல்லையா?
ம் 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 ம்
ஸோ நம்ம வீட்டில் நடக்கிற கதையை ரொம்ப அழகா தெளிவா பண்றவங்க அப்படிங்கும்போது நீங்க அருண்குமார் சார் வந்து பக்கத்து வீட்டுக்கார பையன் அப்படின்ற மாதிரி பாப்பீங்களா, ஃப்ரெண்டா பாப்பீங்களா, எப்படி பாக்குறீங்க?
ம் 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 பிரதர், அவர் தான் நான் சொல்லிட்டேனே, என்னோட சகோதரர் எப்படி இருப்பாரோ அப்படிதான் என்கிட்ட பேசுவார், அப்படிதான் இருப்பார், அப்படிதான் என்னை பழகுறாரு.
ம். ஓகே.
ஆனால் ப்ரொஃபஷனலாக பார்க்கும்போது பிரதருங்கிறதுக்காகலாம் கூட்டு கொடுக்க மாட்டார் அவர். நான் கேட்டால் எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும் கொடுக்க மாட்டார் அவர்.
கண்டிப்பா.
நான் கேட்டதுக்கு இல்லைன்ட்டார் முதல்ல. நான் veeradheerasooran ல கேட்டப்போ தலைவா இல்லை தலைவா உங்களுக்கு கொடுக்கறது அளவுக்குலாம் இதில் பெரிய கேரக்டரே ஒன்றும் இல்லைன்ட்டாரு.
ம். ஓகே.
மன உளைச்சல் ஆளாயிட்டா அவர்கிட்ட சொல்லி அப்புறமேலு என்ன சொல்கிறேன்னு தெரியல.
ஓகே.
அப்புறமேலு சின்னது பெருசுலாம் இல்லை தலைவா, நான் இருக்கணும், ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன்.
ம்.
அதுக்கப்புறமேலு இப்படி ஒரு கேரக்டர் இருக்குது, அதை இவங்க பண்ணால் சரியாக இருக்கும்னு அவங்க யோசிச்சு என்கிட்ட ஒன்று கேட்குறாங்க. தலைவா அப்படி ஒன்று இருக்குது, சின்னதாக இருக்குது, பண்ணுறீங்களா அப்படின்னு தான் கேட்டார்.
ம். ஓகே.
அப்போது எப்படின்னா ஓகே இவர் சொன்னால் பண்ணுவார் அப்படிங்கிறத எடுத்துக்கிறத தாண்டி நீங்கள் பண்ணுறீங்களான்னு கேட்குறது ஒன்று இருக்குல்ல, அது ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி.
எஸ்.
என்கிட்ட நான் உடனே நான் முதல்ல பண்ணுறேங்க, இதுக்கு தான் வெயிட்டிங், உங்கள் காலுக்கு தான் வெயிட்டிங், நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த மொமெண்ட்டே அது மைண்டுக்குள்ளே போகிறதுக்கு காரணம் அதுதான். அவ்வளோ பெரிய நம்பிக்கை இருக்குது.
ஆ. அதையும் தாண்டி இந்த டைரக்டர் கூட நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு நமக்கு ஒரு ஹோப் இருக்கும். இந்த உங்க கூட நடிச்சோம்னா நம்ம ஹிட் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு ஹோப் உங்களுக்கு இருந்துட்டே இருக்கு.
ம் ஆக்சுவலி ஹிட்டுங்கிறதே இல்லைம்மா. இப்போ இன்ஃபேக்ட் நான் பெரிய சக்ஸஸ்ங்கிறதே நான் மீன் பண்ணல.
படம்.
இப்போ நான் இவர் கூட நடிச்ச அந்த படம் பெரிய ஹிட் ஆகுது, அதனால் நான் இருக்கணுங்கிறதே நான் சொல்ல வரல.
ஓகே.
இவரோட எழுத்துக்கு என்னோட ஒரு கதாபாத்திரம் வந்து உயிர் கொடுக்குதுங்கிற ஒரு விஷயம் அது பெரிய சந்தோஷமா இருக்குன்றேன்.
ஓகே.
இப்போ நான் இப்போ எப்படி சொல்றது, நார்மலாக வந்தேன், பேசினேன், வெளில போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நான் வந்தால் க அந்த ரசிகர்கள் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயத்தை இந்த கதாபாத்திரம் கடத்திட்டு அதுக்கப்புறம் இவன் வெளில போகிறான் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல.
ம். ஓகே.
இந்த மேஜிக்கை எல்லாராலையும் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. இப்போ நீங்கள் சினிமாவை பார்த்து கடந்து போகிற இடத்துல உங்கள் மனசில் நிப்பாட்டி வைக்கிறது ஒன்று இருக்குல்ல.
ம்.
இப்போ இந்த படம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஒரு இடத்துல நான் வந்தாலுமே இந்த இடத்துல இவரை நிப்பாட்டுற மாதிரி ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறப்பல எனக்கு இதுதான் பெரிய சந்தோஷமா இருக்குது.
கண்டிப்பா. ம்.
அவரோட எழுத்துக்குள்ளார எங்கே இருந்தாலுமே நான் ஒரு கதாபாத்திரமா இருக்கணுங்கிறத நான் பெரிய ஆசையாக நினச்சிட்டு இருக்கேன். அது
ஓகே. இந்த படத்துல நீங்க ஒரு பார்ட்ல வந்து கதை சொல்றது அது பொய் கதையான்னு தெரியல, திலீப்பை கொன்னதுன்றது ஒரு பொய் கதையான்னு எங்களுக்கு தெரியல.
ம் ம்
பட் ஆனா
எனக்கும் தெரியல, ஏன்னா முதல்ல ஸ்பாய்லர் ஆயிரும், அதனால நான் எதுவும் சொல்லலை.
அது சொன்னாலும் இப்படி போட்டா ஓகே சார். ஸோ நீங்க டேன்னு சொன்னதுனால சுருட்டேன்னு சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி நீங்க வரும்போது சாரி ஓகே சார் இறந்துட்டாரு சார் வந்து விக்ரம் சார் வந்து நீங்க வந்து டேன்னு சொன்னா பிடிக்காதுன்னு சொல்லிட்டு உங்களை பார்ட் டூலேயே கொன்னுறாங்க, கொன்னுட்டாங்க.
நான் சுட்டுட்டேன்லாம் சொல்லவே இல்லையம்மா. ஆ சரி. ஆ
அதான் நடந்தது.
ம் ஆ ஆ ஆ இல்லை ஸ்பாய்லர் ஆமா, இதெல்லாம் சொல்ல மாட்டேன் இல்லையே, நான் பாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கேன்.
ஸோ கொன்னுட்டாங்க. ஆனா டப்புன்னு சொல்லிட்டாரு.
படம் பார்க்காத யாராவது பார்த்துட்டு ட்விஸ்ட்டை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு நீங்கள் என்ன சொல்லிட போகிறாங்க.
சரி ஓகே. சரி பார்ட் டூல அப்படியே முடிச்சிட்டாங்க உங்களோட ஸ்டோரி. பட் ஆனா அந்த விழுந்த சீன் அப்படின்றது வந்து ஒரு செகண்ட்ல நடந்ததுதான். ஆனா அதுக்கு நீங்க பின்னாடி பேக்ரவுண்ட்ல எவ்வளவு நேரம் ஒர்க் பண்ணீங்க?
ம் ஆ அது அது எப்படின்னா ஸ்டண்ட் இல்லைம்மா, நம்ம ஆக்சுவலி ஆர்டிஸ்டாக இருக்கிறதுனால அது இன்னொன்று, அது எல்லாரும் சேர்ந்து சரியாக அமையிறதுக்கான விஷயம். இப்போ எனக்கு அந்த சீன் நீங்கள் சொல்லும் போது தான் எனக்கு ஞாபகம் வருது.
ம்.
அப்போ அந்த பதினஞ்சு நிமிஷம் சிங்கிள் ஷாட்டை எப்படி கோஆர்டினேட் பண்ணி அந்த டைமிங்கில் கொண்டு வந்து அவங்க பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது அது எவ்வளோ பெரிய விஷயம்.
எஸ்.
இப்போ இன்ஃபேக்ட் என்னென்னா, நானும் விக்ரம் சார் விக்ரம் சார் வர டைமிங்கில் கன் ஷாட் நான் கீழே விழுகிறேன், இவ்வளோ தான் அந்த கம்போசிஷன்.
ம்.
ஆனால் அது பண்ணும்போது எனக்கு நான் கீழே விழுந்துடக்கூடாதுன்னு கேர் பண்ணுறதா இருக்கட்டும், கீழே பெட் இருந்துச்சு, விக்ரம் சார் ஒரு டிப்ஸ் கொடுத்தாங்க, நாக்கை உள்ளே வச்சுக்கோங்க, வாய் மூடிக்கிங்க, திறந்துடாதீங்க, ஹர்ட் ஆயிருங்கிறது, விழுகும்போது பார்த்து விழுகுங்க, பின்னாடி விழுந்துடாதீங்க, எல்லாமே.
எஸ்.
ஏன்னா ஒரு விஷயம் பண்ணும்போது இவ்வளோ கேர்ஃபுல்லாக பண்ணணுங்கிறதுக்கான ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று அவ்வளோ பெரிய டிப்ஸ், இந்த விஷயங்கள்லாம் அவர்கிட்டேருந்து நான் எனக்கு கிடைக்கணும்னு ஒன்று இருக்குது. ஆனால் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஷார்ட் முடிஞ்சப்பறம் ரொம்ப சந்தோஷப்பட்டாப்புல விக்ரம் சார் வந்து கையெல்லாம் தட்டிட்டு சூப்பர் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாப்புல.
சந்தோஷம். ஓகே. ம்.
இப்போது அந்த சந்தோஷம் கிடைக்கிறதுக்காக அது ஒர்த்து தான், சஃபர் ஆகுறதும் கஷ்டப்படுறதும் ஒர்த்து தான் என்றேன். அந்த விஷயங்கள் இதனால தான் இந்த சந்தோஷம் தான் அவரை திரும்ப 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 ஒரு விஷயத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கும் அட்வென்ச்சர் பண்ணுறதுக்கும் அருண் பிரதரை தள்ளிட்டே இருக்கு.
ஓகே.
அதை நோக்கி அவங்க ஓடிட்டே இருக்காங்க. இப்போ இவங்க கூடலாம் ட்ராவல் பண்ணும்போது நம்மளுக்கு இன்னும் இன்னும் ஜாஸ்தியாக ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை உருவாக்கிட்டே இருக்காங்க.
ம். ஸோ படம் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கிறத தாண்டி நீங்கள் அங்கே ஒர்க் பண்ண இடத்துல பெரிய ஆர்டிஸ்ட் வந்து என்கரேஜ் பண்ண விதமாக இருக்கட்டும், ஸோ நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க, ரொம்ப அழகாக இருந்தது.
ம்
நீங்கள் நடித்த ஒரு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்றதுக்காக போராடிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களோட வெற்றி, உங்களோட பயணம் இன்னும் மென்மேலும் தொடர ஸோ எங்கள் சேனல் சார்பாக என்னுடைய சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்கள்.
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப மகிழ்ச்சி.
Thank you sir.
Thanks thanks thanks.
So படத்தில் ஒரு மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இல்லை காமாக பேசுவீங்களா?
ஆ அப்படிலாம் கிடையாதும்மா. அது பட அந்த கதாபாத்திரத்துக்கு என்ன தேவையோ அதுதாம்மா. அப்படி ரியல் லைஃப்ல அப்படிலாம் இருக்க முடியாதும்மா நம்ம.
Okay sir. So நீங்கள் காமாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று எங்கள் சேனல் சார்பாக.
Wow super. ஆ Gamma இருந்தாலே கிஃப்ட் கொடுப்பீங்களா?
okay.
இது நல்லா இருக்கு.
இல்லை நீங்கள் டக்குனு போலீஸ்காரவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஜஸ்ட்
ஓகே, மிக்க நன்றிம்மா.
ஓப்பன் பண்ணி
ரொம்ப பெருசா இருக்கேம்மா.
சார். கிழங்கா இருக்க போகுது சார்.
கிழங்கா இருந்தா நீங்களே எடுத்து வந்திருக்க மாட்டீங்க. என்னம்மா இது லைட்டு இதெல்லாமா இருக்கு?
அது கிழங்குன்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. நான் உள்ள இருக்கிறதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை
இல்ல கிழங்கு இல்லம்மா, அதுல உங் உங்களையும் ஏமாத்திருக்காங்க அப்போ.
சார்.
இல்ல இது லைட்.
சார் ஆனா நீங்க எங்களை படத்துல ஏமாத்திட்டீங்க.
ஆ
திலீப்னு சொல்லி யாருன்னே தெரியாம எங்களை ஃபுல்லா திலீப் தான் அவர்.
இல்லம்மா, திலீப் தான் அவரு.
யாரு திலீப்?
அதான் திலீப், அவர் தான்மா திலீப். ஆனா இந்தாம்மா நீங்களே வச்சுங்கம்மா.
Okay fine.
ஆக்சுவலி திலீப் தான் அவரு.
ஓகே. ம் திலீப் தான்
அந்த சம்பவம் நடந்ததுல சம்பவத்துல சம்பந்தப்பட்ட அவர் வந்து திலீப் தான்.
அவரு. நீங்க தான் அவங்களுக்கும் திலீப்க்கும் ஒரு கான் கான்வர்சேஷன் இருந்திருக்கு படத்துல.
ஆமா இருந்துச்சு இருந்துச்சு.
Okay sir, super.